Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ராசி பலன்கள் வந்து மிகப்பெரிய வரவேற்பு. உலக அளவில் வந்து நிறைய பேர் வந்து சொல்ற எல்லா ராசிக்கும் வந்து கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி சார் 70% அப்படியே நடந்துருச்சு. அதே மாதிரி எனக்கு இந்த ராசிக்கு இந்த இப்படி சொன்னீங்க, அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஸோ வர முடியாதவங்க நிறைய பேர் இந்த ராசி பலன் கேட்டு பலன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காகவும் நிறைய விஷயங்கள் அகஸ்தியர் ஐயா கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சதுக்காகவும் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மீண்டும் வந்து ஐயாவை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். மெட்ரோ நேயர்களுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்காக சரி நான் சொல்ற பார்ப்போம்.
சார், இப்போ நிறைய பேருக்கு வந்து நீங்க ராசி பலன் மூலயமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஸோ அதன் மூலயமா நிறைய பேர் வந்து பயன் அடைகிறாங்க.
நல்ல பயணம்
அதே இல்லாமல் நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அவரை பார்க்கணும், உங்களை பேசணும் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
கேட்கிறாங்க
ஸோ இன்னைக்கு அகஸ்தியர்கிட்ட இருந்து 12 ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுங்க.
சொல்றாரு. ரிஷபத்துக்கு ரொம்ப அருமையா இருக்கு. அதுவும் கிருத்திகை மிருகசீரிஷம், கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம், இது மூணுமே நல்லா இருக்கு. ரோகிணிக்கு ஒன்று அருமையா இருக்கு. புது வழி, புது வீடு, புது இடங்கள் போறதுக்கான வாய்ப்புகள், குதூகூலமான வாழ்க்கைகள். ரெண்டாவது வந்து மனசுல சந்தோஷங்கள், அது இல்லாம புதுசா வேலை கிடைக்கிறது, புது வழியா மாறுறது, வேற ஊருக்கு போறதுக்கான வழிகள், வெளிநாட்டுக்கு பயணங்கள் கிடைக்கிறது எதிர்பார்க்காத. அதுவும் இந்த மாசமும் சரி அடுத்த மாசம் எண்ட் வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. அது இல்லாம புது வேலைகளில் திட்டங்கள் போடுறது, புது வழியான வழிமுறைகளை போட்டு செயல் பண்றதெல்லாம் அவங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். வாகனங்கள் புதுசா வாங்குறது, புது வீட்டுக்கு கண்டிப்பா போவாங்க. புது இடத்துல போய் அவங்க போய் உட்காந்து செயல் பண்ணக்கூடிய நிலைமை அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
உட்காருவாங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது இல்லாமல் பெருமாளை வேண்டது நல்ல பலனை கொடுக்கும். பெருமாள் கோயில் போங்க, நல்ல வழி இருக்கும். அது இல்லாமல் சூரியனை வணங்குங்க. சூரிய வழிபாடு இருக்கிறது நல்லது. இருந்தாலும் செவ்வாய் 9ஆம் இடத்துல பாக்கியாத இருக்கிறதுனால அடுத்த மாசம் 10ஆம், அந்த மே மாசத்துல உங்களுக்கு வந்து இதுல வராரு 10ஆம் இடத்துக்கு. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மனசு சஞ்சலங்கள், சின்ன சின்ன குழப்பம் அப்புறம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வழிகள் மாறிடும். ஆனால் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. கொஞ்சம் பொறுமையா அவங்க இருந்தாங்கன்னா வாழ்க்கையில பெரிய பலத்தை அடையக்கூடிய நிலை இருக்கும். சூரிய வழிபாடு ரொம்ப நல்லது. அது இல்லாம இவங்க முக்கியமா வந்து பெருமாளை தான் வேணும்.
வேணும்.